Hello நண்பர்களே, இது உங்கள் Tenkasi District Properties. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி, இது ஒரு தென்னை தோப்புங்க. சும்மா செமையாக நீட்டாக நல்ல பராமரிப்போடு இருக்கிற ஒரு தென்னை தோப்பு தாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு பராமரிப்போடு இருக்கிற ஒரு தோப்பு வந்து சேல்ஸுக்கு வராது. அப்படி ஒரு மெயின் தோப்பு தாங்க நம்மளுக்கு வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. நல்ல பராமரிப்போட நல்ல ஒரு இன்கம் கொடுக்குற ஒரு சூப்பரான தோப்பு தாங்க. மொத்தம் 7.5 ஏக்கரு, உங்களுக்கு 2 கிணறு வசதிங்க. அதுவே இன்றைக்கி எவ்வளோ அமௌண்ட் ஆகும் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுவும் நல்ல கிணறுக்கு தண்ணி எப்படி இருக்குங்க, மேலே வரைக்கும் இருக்குங்க. சூப்பரான தோப்புங்க. எல்லாமே பச்சை பசேன்னு இருக்குது. அவ்வளோ அருமையான தோப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தோப்பு தென்காசிலேருந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2 கிலோமீட்டர் தூரத்தில் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோப்போட ஒரு 1/4 கிலோமீட்டர் வரைக்கும் நம்மளுக்கு வந்து தார் ரோடு வசதி. ஒரு 1/4 கிலோமீட்டர் மட்டும் நம்ம ஒரு மண் ரோட்டில் வர்றது மாதிரி இருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ஒரு அருமையான செழிப்பான தோப்புங்க. கிட்டத்தட்ட 400 பெரிய மரம் இருக்குங்க. தென்னை மரங்கள் வந்து 400 பெரிய மரம். எல்லாமே வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு பறிப்பு நிலையில் இருக்கக்கூடிய பெரிய மரங்கள் தான். அது போக ஒரு 400 கன்று வச்சுருக்காங்க. அதிகபட்சம் இன்னும் 2 வருஷம் போச்சுன்னா அதுவும் உங்களுக்கு வந்து ஒரு பறிக்கு 10 to 15 20 காய் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய இன்கமான ப்ராப்பர்ட்டி. இப்போவுமே ஒரு வருமானம் கிடைக்கும். அது போக இன்னும் ஒரு 5 வருஷம் 3 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு பெரிய வருமானம் உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த தோப்பில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நம்மளுக்கு வந்து எல்லா மரத்துக்குமே நம்மளுக்கு வந்து சொட்டு நீர் பாசனம் கொடுத்துருக்காங்க. நல்ல செல்வ செழிப்போட செம்மண் நிலத்தில் சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு வேலி தாங்க. வேலி போட்டு நல்லா நீட்டாக பக்காவாக வச்சுருக்காங்க. வாங்க கிணத்த பார்க்கலாம். நல்ல பெரிய கிணறு, தண்ணியுமே சரி உங்களுக்கு வந்து மேலே வரைக்கும் இருக்குங்க. இப்போ தான் தண்ணி பாய்ச்சிருக்காங்க. அது போக தண்ணி வந்து அருமையாக கண்ணாடி மாதிரிக்கு செழிக்கி சூப்பரான தோப்பு. அதுவும் இந்த கிணத்து பக்கத்துலேயே நம்மளுக்கு ஒரு கண்டெய்னர் செட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அது நாளைக்கு நம்ம ரூம்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ண நினச்சிங்கன்னா எங்கள் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி காமிக்கிறோம். பிடிச்சிருந்தா நம்ம உட்காந்து ஒரு நல்ல ரேட்டில் பேசி உங்களுக்கு முடிச்சு தராங்க. மறக்காமல் எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much.